First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, நம்ம தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். இது நிச்சயமாக நீங்கள் ஃப்ரீ டைமில் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நம்ம தெரிந்தவர்களுக்கு இதை ரீகால் பண்ண மாதிரி இருக்கும், தெரியாதவர்களுக்கு இதை நம்ம சொன்ன மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் தொடங்கி அண்ணா தொடங்கி அப்படியே வந்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தி எதிர்ப்பு எதிர்ப்பு போராட்டம் அப்படின்றது மிக வலுவாக நடந்தது. நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை படிச்சிருப்பீங்க. தற்போதைய ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம்னா என்ன, எதற்காக நம்ம இந்தியை எதிர்க்கணும், எதுக்காக வடக்கன் வந்து இந்தியை பூத்தணும்னு பார்க்குறான், பாஜகக்காரன் வந்து இந்தியை தீவிரமாக பூத்தணும்னு பார்க்குறான், ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள் ஏன் இந்தியை வந்து தீவிரமாக பூத்தணும் அப்படின்னு பார்க்குறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம் டீட்டெயிலாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன உதாரணத்துலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ என்ன இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து இந்த புதிய கல்வி திட்டம் அப்படின்ற பேரில் நம்மகிட்ட ஹிந்தி சமஸ்கிருதத்தெல்லாம் உள்ளே பூத்துறது மட்டும் இல்லாமல் இந்திய வரலாறையே, தமிழர்களுடைய வரலாறையே திரிக்குவது திரிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய முயற்சியை பாஜக அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். அதனால் நீங்கள் இது ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் முடிந்தால் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் தானே, எவ்வளோ வீடியோக்கள் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வந்து நான் சுருக்கமாகவும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விளக்க விளக்கியும் அதை சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் கலைஞர் காலத்திலையும் அதற்கு முன்பு அண்ணா காலத்திலையும் பெரியார் காலத்திலையும் நடக்கலை அப்படின்னா, அதே போல் ஜெயலலிதா அவர்களும் சரி இந்தியை எதிர்த்தார்கள், எம்ஜிஆரும் எதிர்த்தார். ஸோ இதெல்லாமே திராவிட ஆட்சி அப்படின்றது வருது. இது இது நடக்கலை அப்படின்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட்கள்லாம் வந்து நீங்கள் எண்பதுகளில் எழுபதுகளில் என்ன ஐம்பதுகளில் எங்கே பொழைக்க போனாங்கன்னா, ஐம்பத்தி ரெண்டுகளில் ஏற்பட்ட அரிசி பஞ்சம் காரணமாக திருநெல்வேலி அந்த சவுத்துலேருந்து எல்லாமே பாம்பேக்கு இட்லி சுட்டு விற்கிறதுக்காக கூட்டம் கூட்டமாக கிளம்பி போனாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, வேலை கிடைக்காம அங்கே போய் வந்து பாம்பேயில் ரிக்ஷா ஓட்டுறது, ஆட்டோ ஓட்டுற தொழில், அதுக்கப்புறம் அங்கே மைக்ரேட் ஆகி போனவங்க வேறு வேலையே கிடைக்காம, நீங்கள் இப்போ வரதராஜ முதலியார்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த காலகட்டத்தில் அங்கே போய் சாராயம் விற்பது போன்ற தீய தொழில்களையும் அவர்கள் ஈடுபட்டார்கள். வேலை கிடைக்காம. அதற்கு முன்பு எயிட்டீன் ஹண்ட்ரடில் பார்த்தீங்க அப்படின்னா தேயிலை தோட்டத்துக்கு மலேசியாவுக்கும் இதுக்கும் வேலைக்கு போனாங்க, எங்கன்னா இலங்கையில். ஆனால் திராவிட ஆட்சிகள் வந்ததுக்கப்புறம், பெரியார் வந்ததுக்கப்புறம், அண்ணா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரேஷன் நீங்கள் சொல்ல முடியாது. அந்த மைக்ரேஷன் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, அமெரிக்காவில் நம்மால் வேலைக்கு போயிருக்கான், அமெரிக்காவில் என்ஜினியராக போயிருக்கான், அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக போயிருக்கான், ஜெர்மன் போயிருக்கான், ஃப்ரான்ஸ் போயிருக்கான், இட்டலி போயிருக்கான், சரியா? இந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துக்கு போயிருக்கான். ஆனால் வந்து இப்போ நீங்கள் இன்னொரு கம்பேரிசன் நான் சொல்கிறேன். மலையாளிகள் பார்த்தீங்கன்னா அரபு அரபு நாடுகள் ஃபுல்லாக யூஏஇ உட்பட சவுதி அரேபியா உட்பட பல நாடுகளில் மலையாளிகள் நிறைந்திருப்பார்கள். அது காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து என்னென்னா ஒரு அவர்களுக்கு அந்த காலத்தில் படிப்புக்கான எந்த அடிப்படை வசதியும் அங்கே செய்து தராதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நூறு இன்ஜினியர் மலையாளிஸ் இருக்காங்கன்னா அதில் அறுபது பேர் தமிழ்நாட்டில் படித்தவர்களாக தான் இருப்பாங்க. அதுவும் கோயம்புத்தூரில் பெருவாரியானவங்க படிச்சிருப்பாங்க. ச இப்போ கோயம்புத்தூர் பார்டரு, நாகர்கோவில் பார்டரில், திருநெல்வேலியில் இந்த மாதிரி, அதாவது மெயினாக கோயம்புத்தூர் அப்படின்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு எஜுகேஷன் ஹப்பாக மாறிச்சு. அது யாருன்னா மலையாளிகள் தான் அதில் பெருசாக பெனிஃபிட் அடைஞ்சவங்க. அதற்கு முன்னாடி ஜென்ரேஷனில் ஏன் இந்த சவுதிக்கெலாம் வேலைக்கு போனாங்க அப்படின்னா, நர்ஸு வேலைக்கு பெண்கள் போவாங்க, வீட்டு வேலைக்கு போவாங்க. அதே மாதிரி இந்த எலக்ட்ரிஷியன் அந்த மாதிரியான வேலைகளுக்கு தான் கேரளாலேருந்து நிறையா பேர் மைக்ரேட் ஆகி டிரைவர் வேலை இந்த மாதிரி வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் பலரும் தொழிலதிபர்களாக ஆனாங்க. இதுதான் நம்ம பார்த்தோம். ஆனால் தமிழர்கள் அப்படி இல்லை. நீங்கள் அண்ணா போட்ட அடித்தளத்தை, அதுக்கப்புறம் வந்து கலைஞர் போட்ட அடித்தளம், இந்த மாதிரியான காரணங்களுக்கு இப்போ திராவிட கட்சிகள், அது வந்து ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியை நுழைவிடாமல் தடுத்ததின் காரணமாக ஆங்கிலம் நம்ம படித்த இருமொழி கொள்கையில் ஆங்கிலமும் தமிழும் நம்ம படித்த ஆங்கிலம் படித்ததுனால தான் நம்ம அமெரிக்காவில் அஞ்சு லட்ச ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறோம். ஆங்கிலம் படிக்காதனால இந்திக்காரன் நம்ம ஊரில் வந்து பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறான்ற இது உங்களுக்கு கண் கூட தெரியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி. ஸோ இப்போ என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இந்தியை பூத்துறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னலைஸ்டு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து என்ன பண்ண போகிறான்னா, இப்போ ஒரு நடிகர்கள் இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த ரேடியோ விளம்பரம்லாம் பார்த்துருப்பீங்க, டிவியில் பல விளம்பரங்கள் தமிழை கொலையாக கொண்டிருப்பாங்க, சரியா? இப்போ பல தேசிய விளம்பரங்களில் பார்த்தீங்கன்னா, இப்போ பேஸ்ட் விளம்பரம், அந்த விளம்பரம், இந்த விளம்பரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆனால் பிராமண வாடை வீசும், பிராமண குரல் இருக்கும் தமிழில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வர்ற ஆர்டரை பாம்பேலே உள்ள ஏஜென்சிலே கேப்சர் பண்ணி அங்கேயே அரைகுறை தமிழும் தெரியாது, அவனுக்கு இலவும் தெரியாது, எட்டும் தெரியாது, அங்கேயே கேப்சர் பண்ணி அந்த வாய்ஸ் ஓவருக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கிட்டு போயிடுவான். அந்த வாய்ப்பு தமிழ் தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தவனுக்கு தமிழர்களுக்கோ கிடைக்காது. எல்லா டப்பிங் கிப்பிங் எல்லாமே தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாமே எங்கே பண்ணுவான்னா பாம்பேயில் உட்காந்தே பண்ணி அவன் காசு அடிச்சுட்டு போயிடுவான். ஸோ இதுதான் வந்து இந்தியை கற்றுக்கிட்டு இவர்கள் அங்கே போய் இந்திக்காரனை கரெக்ட் பண்ணி எனக்கு தமிழ் தெரியும், எனக்கு மலையாளம் தெரியும், எனக்கு ஹிந்தி இது தெலுங்கு தெரியும் சொல்லி அங்கேயே உட்காந்து ஆட்டையை போட்டுருவார்கள் ஒரு கும்பல், சரியா? இதற்காகத்தான் வந்து அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, சென்ட்ரலைஸ்டாக பாம்பே ஆக்கிட்டோம்னா அங்கே உட்காந்து நமக்கு வரக்கூடியது எல்லாத்தையும் மேலே உட்காந்தே சாப்பிட்டு போயிடுவான், உங்களுக்கு வரவே வராது. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியா இப்போ இந்தியை ஏன் மாற்றணும்னு பார்க்கணும்னா, நீங்கள் ஹிந்தி படிச்சீங்க அப்படின்னா ஹிந்தி படத்தை பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ உங்களோட ஹீரோ யாராக இருப்பாங்கன்னா ஷாருக் கான், சல்மான் கானும், ஹீரோயின் வந்து அங்கே உள்ள ஹீரோயின்ஸாக உங்கள் மைண்டில் செட் ஆயிரும் அடுத்த ஜென்ரேஷனில். அதுக்கப்புறம் படம் ப்ரொடக்ஷன்லாம் இங்கே நடக்குன்னா படம் இங்கே ஓடும், ஆனால் ஹீரோ யார் ஹீரோயின் யாருன்றதை அவன் முடிவு பண்ணுவான் பாம்பேயில் உட்காந்து. பாம்பேயில் உட்காந்து மார்க்கெட் பண்ணி உங்கள் காசை பூரா ஆட்டையை போட்டு போயிடுவான். நீங்கள் டைரக்ட் டைரக்ஷன் பண்ண முடியாது, ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. எது இப்போ பேன் இண்டியா அப்படின்னா இங்கே திக்கி முக்கி பல நிறுவனங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐநூறு கோடி நானூறு கோடி அப்படி லைக்கா போன்ற நிறுவனங்கள், நம்ம வந்து சன் பிக்சர்ஸ் போன்ற நிறுவனங்கள், உதயநிதி ஸ்டாலினோட ரெட் ஜெயண்ட், இதெல்லாம் போயிட்டு இருக்குல்ல. இந்த நிறுவனங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கு. இது நிறுவனங்களாக சரியாக கணக்கு கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்களே. இதை ஒழிப்பதற்கு ஒரு பிராமண கும்பல் வந்து என்ன பண்ணுறான்னா, பாரு கலைஞர் வீட்டில் அவர்கள் குடும்பத்தில் இருக்கவன் தான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, சன் டிவி பாரு கோடிக்கணக்காக சம்பாதிச்சான்னு சம்பாதிப்பான்டா.
ஏன்னா நீ ஒரு கம்பெனி ஆரம்பியே ஆரம்பிச்சுவான்னா இது கிடையாது. இவங்களுக்கு என்னென்னா இதை ஒழித்து விட்டு இவர்களை குற்றம் சாட்டி இதை ஒழித்து விட்டு பாம்பே கம்பெனிக்கு எல்லாத்தையும் கொண்டு போயிடணும். சென்ட்ரலைஸ்டாக அங்கே உட்காந்துட்டு குஜராத்திகள் அதையும் கட்டுப்பாட்டில் எடுத்து நாடு முழுவதும் வியாபாரம் பண்ணணுன்றதான் இவங்களோட கொள்கை. சரியா? சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு சம்பவம் இன்றைக்கி நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, கல்விக்கான திட்டங்களுக்கு நாங்கள் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருக்கோம், அந்த திட்டங்களுக்குரிய நிதியை கொடுக்காமல் ஹிந்தியை புகுத்தி சமஸ்கிருதத்தை புகுத்தி இவங்க திரிபு வரலாற்றை போட்டு ஒரு திட்டத்தை கொடுத்து இதில் கையெழுத்து போட்டால் தான் உங்களுக்கு சம்பளம் தருவோம், வாத்தியார்களுக்கு சம்பளம் கொடுக்குறதுக்கு நிதி தருவோம், இல்லை கல்வி நிதி தருவோன்றது இது வந்து மிகப்பெரிய ஒரு சீட்டிங் அப்படின்றாங்க. சரி, இப்போ மத்திய அரசு காசு கொடுத்து ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வர்றது புதுசாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. இவனை வரலாற்றை திரிப்பதற்காக தான் இவன் அந்த புது கல்வி திட்டத்தையே கொண்டு வரான். பிற மொழிகளை புகுத்துவதற்காக, அதாவது இந்திய நீங்கள் ஹிந்திலாம் படிச்சிருந்தோம்னா இந்த ஜென்ரேஷன் அமெரிக்காவில் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துருக்காங்க. நம்ம கொண்டு போய் இட்லி கடை வச்சுருப்போம் பாம்பேலையும் டெல்லியிலையும். இதை தவிர எதுவுமே நடந்து நொய்டாலையும் இதை தவிர எதுவுமே நடந்திருக்காது. அந்த வைத்தறிச்சலில் நம்மளை அழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆங்கில அறிவை மட்டுப்படுத்தி ஹிந்தியை புகுத்தி அதோட தலைநகராக இருக்கக்கூடிய மும்பையில் வைத்து எல்லா வேலையும் பண்ணி எல்லா காசையும் அடிச்சிடணுன்றது தான் இவர்களுடைய பிரதான வேலை. அதுவும் அந்த பாம்பேயில் இருக்கணும், பா மகாராத்தியான்னு பார்த்தீங்கன்னா இல்லை குஜராத்தி. ஸோ இப்படியான திட்டத்தில் தான் இதை போயிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்திருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே நாங்கள் சொல்கிறது நீங்கள் கேளுங்கடா, நாங்கள் வளர்ந்த மாநிலம். இன்றைக்கி வந்து தமிழக முதல்வர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, உலகத்தின் நம்பர் ஒன் எது? கூகுள் தானே. கூகுளோட அக்ரிமெண்ட் போட்டு கூகுளை தமிழகத்திற்கு கொண்டு வரதுக்கான திட்டத்தில் அதற்கான பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவில் இன்றைக்கி ஈடுபட்டிருக்காரு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மானங்கெட்ட இப்போ வரலாறு இருக்குது பாருங்கள், டுபாக்கூர் வரலாறுகளை புகுத்துவதற்காகவும், ஏன்னா அதாவது ஒரு வளர்ந்த மாநிலத்தை பார்த்து நீ காப்பி அடித்தா பரவாயில்ல, நீ ஓ மாநிலத்தை வளர்க்கலை, ஒரு சிலை உன்னால் கட்ட தெரியல. அந்த சிலை வந்து தமிழகத்தில் எத்தனை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சிலைகள் இருக்குது. ஏதாவது புயல் அடிச்சது, இந்த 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 புயல் அடிச்சு, வரதா புயல் அடிச்சு, எதுலையாவது கடற்கரையில் இருக்கிற ஒரு சிலை விழுந்துச்சா? மோடி வைத்தது ஒரே ஒரு சிலை, அதுவும் வீர சிவாஜின்னு வைச்ச சிலை காலோட பேத்துட்டு விழுதுன்னா உங்களோட லட்சணம் என்னன்றது அதில் தெரியுது இல்லை. உன்னோட பாடத்திட்டத்தை நாங்கள் ஏன் படிக்கணும்? நீ விளங்காதவன், உன்னோடைய திட்டங்கள் எல்லாம் விளங்காத திட்டங்கள். உனக்கு வந்து ஒரு சிலை வைக்கிறது கூட உங்கள் உங்கள் ஆட்சியில் ஆள் கிடையாது. ஒரு பாலத்தை கட்டினீங்க குஜராத்தில், அது இடிஞ்சு மொத்தமாக விழுந்துட்டான். ஏன்னா பீகாரில் நீங்கள் கட்டின பாலம் பூரா இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு. நீ சொல்லித்தர பாடத்திட்டத்தை நான் ஏன்டா படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இப்போ நீ வந்து நாங்கள் இப்போ வந்து இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, இப்போ தமிழகம் வந்து வெரி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பீச்சில் இருக்க கண்ணகி சிலையாக இருக்கட்டும், இப்போ யார் அந்த சிலையாக வேணாலும் இருக்கட்டும், உழைப்பாளர் சிலையாக இருக்கட்டும், இத்தனை ஆண்டு காலமாக இருக்கே, ஒரு தூசி மே இதில் பட்டிருக்குமா? ம் உன்னால் ஒரு சிலையை வைக்க முடியல. நீ சொல்லிக் கொடுக்குற பாடத்திட்டத்தில் நாங்கள் பாடம் படிக்கணுமா? நீ என்ன செய்வ? காந்தியை தூக்கிட்டு சாவர்கர்ன்னுவ. ஏன்னா சாவர்கர் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லுவீங்க.
ஆர்எஸ்எஸ் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்துச்சுன்னுவீங்க, ஆர்எஸ்எஸ் உள்ள தலைவர்கள் தான் தேச தலைவர்கள்னு சொல்லுவேன். இதை வந்து பிள்ளைங்க மனசுலேயே ஊட்டுவேன். இப்போ நம்ம படித்ததில் வந்து மகாத்மா காந்தி தேசப்பிதா, நேரு வந்து குழந்தைகளின் அன்புக்குரிய மாமா அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். அது நம்ம மைண்டில் பண்ணுறதுக்கு இதை பூரா தூக்கிட்டு இவர்களுடைய டுபாக்கூர் வரலாறை உள்ள திணிச்சு குழந்தைகள்கிட்டே பாடமாகவும் பரீட்சை வைக்கக்கூடிய பாடமாகவும் கொண்டு வந்துட்டான் அப்படின்னா அவர்கள் மனசில் இந்த திருட்டு வரலாறு ஸ்ட்ராங்காக பதிஞ்சிரும். அவர்கள் எப்போ கேட்டாலும் இன்னும் இருபது வருஷம் கழிச்சு கேட்டிங்கன்னா தேசப்பிதா யார் அப்படின்னா சாவர்கர்னு சொல்லுவாங்க. ஏன்னா சொல்லிக் கொடுக்குறது தானே பிள்ளைங்க சொல்ல முடியும். ஏன்னா அதில் தானே பரீட்சை வைக்கிறான். இதுதான் இவர்களுடைய திட்டம். இந்த உலகத்திலே மிகப்பெரிய மாபெரும் தலைவர் யாருன்னா மோடின்னு இருக்கும். ஏன்னா அதற்கப்புறம் வந்து இந்த உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர், நேர்மையாக உழைத்து உலகத்தை ஆட்டி படைத்தவர் யாருன்னு பார்த்தா அதானின்னு இருக்கும். இதெல்லாம் பாடத்திட்டத்தில் வரும். இதெல்லாம் நாங்கள் படிக்கணும். நீ சொல்கிற போலி வரலாறையும் நீங்கள் திருடுறதுக்கும் நீங்கள் கொள்ளையடிக்கிறதுக்கான கல்வியை இங்கே புகுத்துவீங்க. அதை அதை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்தலைன்னா எங்களுக்கு காசு தர மாட்டியா? இதைத்தான் தமிழக அரசு கேட்டுக்கொண்டிருக்கிறது. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த கல்வி புதிய கல்வி திட்டத்தை வந்து உள்ளே விட்டோம் அப்படின்னா அது வந்து டோட்டலாக எல்லாத்தையுமே காலி பண்ணின்ற பண்ணிடுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். இன்று அமெரிக்காவில் ஒரு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட தமிழக அரசு சென்றிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த டுபாகூர் வரலாறை திரிப்பதற்காக இவர்கள் அங்கிருந்து நமக்கு ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.